ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற பதிவு வாராகி அம்மனை பற்றிய ஒரு சிறப்பான பதிவு. வாராகி என்பது விஷ்ணுவுடைய அவதாரங்களில் முக்கியமான அவதாரமான பன்றி அவதாரத்தின் பெண் சக்தி என்று கருதப்படுகிறது. நேபாள மொழியில் அம்மனை வந்து பாராகி என்றும் கூறுவார்கள். ராஜஸ்தான் மற்றும் குஜராத்தில் வாராகி அம்மனை தண்டினி என்றும் போற்றப்படுகிறாள். அதாவது அம்மன் வந்து பெண் உடல் அமைப்பாகவும் தலையில வந்து பன்றியின் தலையை தாங்கியபடியும் கைகளில் ஆயுதங்களை ஏந்தியபடியும் வாராகி தேவியாக நமக்கு காட்சி தருகிறார். லலிதா திரிபுர சுந்தரியின் படை தளபதியாக விளங்கியவர் வாராகி தேவி. வாராகி தேவி பெண் தெய்வங்களின் சக்தி தெய்வமாக வைத்து போற்றப்படுகிறவர். சமீப காலங்களில் யூடியூப்பில் நிறைய சேனல்ஸில் நிறைய பதிவுகளில் வாராகி தேவியை பற்றி நீங்கள் நிறைய சிறப்பு பதிவுகள் பார்த்துருப்பீங்க. இந்த பதிவில் வாராகி தேவியை பற்றி மேலும் சில சிறப்பான விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எல்லா தெய்வங்களையுமே நம்ம எல்லா நாட்களிலுமே வழிபடுவது வந்து ரொம்ப சிறப்பு. இந்த நாட்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு இல்லாமல் எல்லா நாட்களிலுமே நம்மளுடைய மனதில் அந்த தெய்வத்தை பற்றி நினச்சி நமக்கு தேவையான விஷயங்களை வந்து மனதார வேண்டிக் கொள்வது நம்மளுடைய மரபு இல்லையா? ஆனால் ஒரு சில நாட்கள் அப்படிங்கும்போது அவங்களுடைய சக்தி வந்து அதிகமாகவும் அந்த ஒரு அதிர்வலைகள் நமக்கு வந்து மிக எளிதாகவும் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் ஒரு சில தெய்வங்களை இந்த நாட்களில் வழிபடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப் அப்படி பார்க்கும்போது நம்முடைய அன்னையை வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமி இந்த நாட்களில் வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. அதிலும் இரவில் வணங்கக்கூடிய தெய்வமாக வாராகி அம்மன் வீற்றிருக்கிறார். மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வந்து விளக்கேற்றி வீடுகளில் வழிபாடு செய்யலாம். பல்வேறு புராணங்கள் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மத்ஸ்ய புராணம், தேவி மகாமத்தியம், அதுக்கப்புறம் வந்து வாராக புராணம், இந்த மாதிரி நிறைய புராணங்களில் வாராகி தேவியோட போர் முறையை பற்றியும் அவர்களுடைய ஆயுதங்கள், அவங்க வந்து அமர்ந்து வர்ற வாகனங்களை பற்றியும் அவங்க எப்படி தோன்றினாங்க அப்படின்றத பற்றியும் வெவ்வேறு விதமாக விரிவாக சொல்லியிருக்காங்க. இந்த புராணங்களில் வாராகி தேவியை யமனுடன் ஒப்பிடுகிறார்கள். அதாவது யமனை போன்று எருமையின் மீது ஏறி கோலை கையில் வைத்து வலம் வருவதாக சொல்கிறாங்க. லலிதா சகஸ்ர நாமம் அப்படிங்கிறது அன்னையர்கள், நாம் வணங்கக்கூடிய தேவியர்களின் ஆயிரம் நாமங்களை உள்ளடக்கியது. இந்த நாமங்களில் வாராகி என்ற பெயரும் வருகிறது. பெண் தெய்வங்களுடைய சக்திகள் எல்லாம் பிரிந்து வாராகி போன்ற பல அவதாரங்களை எடுத்தனர். இந்த வாராகி ஒரு நபருடைய தொப்புளில் வசிப்பதாகவும் மணிப்பூரா, சுவாதாஷ்டினம் மற்றும் மூலாதார சக்கரங்களை நம்முடைய உடம்பில் நிர்வகிப்பதாகவும் விவரிக்கப்படுகிறது.
வாராகி தேவிக்கு ஐந்து வடிவங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஸ்வப்ன வாராகி, சண்ட வாராகி, பைரவி வாராகி, கிரச்ச வாராகி மற்றும் மத்ஸ்ய வாராகி. புராண நூல்களில் வாராகி தேவியை எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்ற ஒரு தந்திரத்தை நமக்கு சொல்லியிருக்காங்க. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகும் சூரிய உதயத்திற்கு முன்பும் வாராகியை வழிபட வேண்டும் அப்படின்றது. அதனால தான் நம்ம வாராகி தேவியை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு வீடுகளில் வழிபாடுகள் பண்ணுறோம். இந்த நடைமுறைகள் வந்து கங்கை கரையில் உள்ள காலராத்திரி கோயிலில் கடைபிடிக்கப்படுகிறது. அங்கே இரவில் மட்டுமே வாராகி தேவிக்கு வழிபாடு இருக்கிறது. பகல் நேரங்களில் கோவில் வந்து மூடப்பட்டிருக்கும். நீங்கள் வாராகி தேவியோட கோயிலுக்கு செல்ல விருப்பப்படுறீங்க அப்படின்னா சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு போய் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வாராகி தேவியை எதற்காகவெல்லாம் வணங்கினா நமக்கு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நீண்ட ஆயுளுக்காகவும் வாராகி தேவியை நம்ம வந்து வணங்குவது நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா யம தர்மனுடன் ஒப்பிடக்கூடிய வாராகி தேவி நம்மளுடைய ஆயுளின் பலத்தை கூட்டுபவராகவும் இருப்பார். அதே போல தேவி மகாமத்தியத்தில் முப்பது மந்திரங்களையும் யந்திரங்களையும் வைத்து வாராகியை வழிபட அவருடைய சித்திகளை நம்ம அடைய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
வாராகி அம்மனுக்குரிய பிரத்யேக ஸ்தலங்கள் எங்கே, கோயில்கள் எங்கே இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சென்னை மயிலாப்பூரில் வாராகி அம்மனுக்காக ஒரு கோயில் உள்ளது. வேடந்தாங்கல்ல கட்டப்பட்டு இருக்கிறது. அதே மாதிரி தஞ்சாவூரில் பிரகதீஸ்வரர் கோவிலில் வாராகி சன்னதி இருக்குது. அங்கே ஒன்பது நாள் வந்து திருவிழாக்கள் மாதிரி கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லை, பௌர்ணமி நாட்களுமே ரொம்ப மங்களகரமானது. பௌர்ணமி அப்படிங்கிறது எல்லா அம்பிகைக்கும் பெண் தெய்வங்களுக்கும் உரித்தான நாள். அந்த நாள்லையும் நம்ம வாராகி தேவியை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு வழிபாடு செய்வது நமக்கு ஒரு சிறப்பான பலன்களை நிச்சயம் தரும். அன்றைய காலங்களில் கிராமங்களில் பார்த்திங்கன்னா கன்னிமார் வழிபாடு, கிராம தேவதை வழிபாடு, சப்த கன்னிகள் வழிபாடுன்னு சொல்லிட்டு நம்ம அன்றைய நாள் முதல் இன்றளவும் நம்ம செஞ்சு கொண்டு தான் இருக்கோம். அந்த கிராம தேவதைகள், அதாவது கன்னி தெய்வங்கள், சப்த கன்னி வழிபாடுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கன்னி தெய்வங்களுடைய பெயர்கள் பார்த்திங்கன்னா பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டீஸ்வரி. இந்த சப்த கன்னிகர்களுடைய பெயர்கள்லையும் வாராகி அம்மனுடைய பெயர் வந்து வீற்றிருக்கிறது. இந்த சப்த கன்னியர்கள் எப்படி உருவாங் உருவானாங்க அப்படின்னா சிவ சக்தியுடைய திருமேனியிலிருந்து தான் இவங்க எல்லாமே உருவாயிருக்காங்க. அதனால் அந்த காலத்திலிருந்தே வாராகி தேவியோட வழிபாடு நம்மளுடைய பூஜை முறைகளில் இருந்திருக்கு. நம்ம பெரியவங்களும் அதை கடைபிடிச்சிட்டு வந்திருக்காங்க. ஆனால் பொதுவாக இந்த மாதிரி தனிப்பட்ட தெய்வமாக வாராகி அப்படின்னு சொல்லிட்டு தனியாக எடுத்து நம்ம எந்த வழிபாடும் செஞ்சதில்லை. கன்னிமார் வழிபாடுன்னு சொல்லிட்டு ஏழு தேவதைகளுக்கும் நம்ம சேர்த்து செஞ்சது வழக்கமாக இருந்திருக்கு.
இந்த கன்னிமார் வழிபாடு பூஜையை நம்ம எதற்காக செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு திருமண தடை, குழந்தை பிறப்பில் தாமதம் இல்லை பிரச்சனை இதெல்லாம் விலகணும் அப்படின்னா நம்ம இந்த கன்னி தெய்வங்களுடைய வழிபாடை செய்யலாம். பொதுவாக சொல்லணும்னா பெண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறதோ, இல்லை திருமணம் வந்து தடைப்பட்டு கொண்டே இருப்பதோ, குழந்தை பேரின்மை இருப்பதோ, இந்த பிரச்சனைகளுக்காக நம்ம கன்னிமார்கள் கிட்ட வழிபாடு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லா தடைகளும் நீங்கி சுபிக்ஷமான வாழ்க்கை நிச்சயம் அமையும். அதே மாதிரி பஞ்சமி மட்டும் இல்லை, பெண் தெய்வமான வாராகி தெய்வத்தை பௌர்ணமி நாட்கள்லையும் வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. பௌர்ணமி நாட்களில் கூட நீங்கள் ஒரு விளக்கேற்றி வழிபாடு பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நீங்கள் வேண்டிக்கிட்ட கோரிக்கைகள் எல்லாம் உங்களுக்கு நிச்சயம் நிறைவேறும். மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள், கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் என்றுமே நிம்மதி நிலைத்திருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் என்னோட சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.